வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைடா வர்றாரு, தினுசா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
சந்திரமுகி, சந்திரமுகி, சந்திரமுகி.
யாரா அவன் என் வீட்டுக்குள்ள வந்து என் பேரை சொல்லி கூப்பிடுறவன்?
நான் தாண்டி உன் புருஷன், மிலிட்டரி ஆபீசர் மாஸ்டர் சக்கரத்தேவன்.
ஓ அப்படியா?
என்ன ஓ?
பின்ன என்னங்க, 5 வருஷத்துக்கு ஒரு போன் மட்டும் பண்றீங்க, உங்க முகமே மறந்து போச்சு.
அதான் மறக்காம இருக்கிறதுக்காக கையில ரெண்டு கொடுத்துட்டு போனே.
என்ன குச்சி முட்டாயா?
இன்னும் பழச மறக்கவே இல்லையா? நான் சொன்னது ரெண்டு சிங்க குட்டிங்கடி.
ஓ நம்ம பிள்ளைங்களையா? செல்லம் குட்டி வாங்க வாங்க வாங்க, சு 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 வாங்க வாங்க.
என்னமா கேப்டன் பிரபாகரன் செகண்ட் பார்ட் மாதிரி இருக்காரு, யார் இவரு?
யாருமா இவரு? ஒரே கலர்ல பேண்ட் ஷர்ட் போட்டிருக்காரு. நம்ம வீட்டுக்கு செக்யூரிட்டிக்கு ஆள் சேர்த்துட்டியா?
இல்ல இல்ல, இவர் தாண்டா உங்க அப்பா, மிலிட்டரி ஆபீசர்.
அம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? சொல்லவே இல்ல.
ஏமா 25 வருஷமா அப்பா யார் அப்பா யார் நாங்க கேட்டே இருக்கோம். அந்த ரகசியத்தை நீ இப்பதான் ஓபன் பண்றியா? எங்களால் நம்பவே முடியல. ஜாட கொஞ்சம் கூட இல்ல.
டேய், நீங்க நம்பினாலும் நம்பாட்டியும் நான் தான்டா உங்க அப்பன், மிலிட்டரி ஆபீசர் மாஸ்டர் சக்கரத்தேவன்.
ஏம்பா மிலிட்டரியில மேஜர் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன மாஸ்டர்?
மேஜர்னா பெரிய பெரிய ஆபீசருங்க, இவர் வந்து சின்ன ஆபீசர். அதான் நம்ம மாஸ்டர் மகேந்திரன்லாம் இருக்கிறாங்களே அந்த மாதிரி.
நோ, நான் நிறைய மிலிட்டரி ஆபீசர் உங்களுக்கு ட்ரைனிங் எடுக்கிறதுனால என்ன எல்லாரும் செல்லமா மாஸ்டர் சக்கரதேவன், மாஸ்டர் சக்கரதேவன் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
நீங்க மிலிட்டரியில இருந்து வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா சூட் கேஸ்ல சரக்கு இருக்கணுமே.
அடச்ச, மிலிட்டரினாலே சரக்கு தான் ஞாபகம் வருமா? நாங்க போடுற சண்டை ஞாபகம் வராதா?
சரக்கு அடிச்சதுக்கு அப்புறம் தான் சண்டையே வரும்.
நீங்க வந்து அங்க டென்ட் கட்டி சண்டை போடுவீங்க, ஆனா நாங்க இங்க வீடு கட்டுவோம்.
ஏய் ஏண்டி, குழந்தைங்களை மிலிட்டரி ஆபீஸ் புள்ள மாதிரியா வளர்த்து வச்சிருக்க? மூஞ்சிய பாரு.
உங்க பிள்ளைங்களாச்சப்பா, அப்படிதான் இருப்போம்.
ஓகே ஓகே, இருந்துட்டு போங்க.
அப்ப ஏன் இத்தனை வருஷமா உங்களுக்கு வீட்டு ஞாபகமே வரல?
ஏம்பா நம்ம ஏற்கனவே ஒருத்தர் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருந்தோமே, அவர் யாரு?
அவர் அப்பா சாமிடா, ஹவுஸ் ஓனரு.
அம்மா எதுக்கு அவர் வீட்டுக்காரன்னு சொன்னாங்க?
வீட்டுக்காரனா ஹவுஸ் ஓனர்னு அர்த்தம்.
ஓ,
ஆமா, நீங்க ஏன் வீட்டு பக்கமே வரல?
நானும் லீவ்ல வரணும்னு தான் ஒரு ஒரு தடவையும் ட்ரை பண்றேன். ஆனா இந்த மாஸ்டர் சக்கரத்தேவனோட சேவை இந்த நாட்டுக்கு தேவைன்னு சொல்லி லீவே தர மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இப்ப மட்டும் எப்படி திடீர்னு வந்திருக்கீங்க?
<laughs> திடீர்னு வந்தா தான்டா மிலிட்டரி, சொல்லிட்டு வந்தா அது பேர் போலீஸ்.
சொல்லாம வந்தா அதுக்கு பேர் திருட.
ஐயோ, கொஞ்ச நேரம் நிறுத்துறியா? ஆமா, எப்ப கிளம்ப போறீங்க?
ஏன் நான் எது கிளம்பணும்? இனி பர்மனண்டா இந்த வீட்டுல கேம்ப் போட்டு தங்கலான்னு முடிவு பண்ணி வந்திருக்கிறாரு இந்த மாஸ்டர் சக்கரத்தேவன்.
அங்க ஏதோ சண்டை நடக்க போதுன்னு நைஸா கேள்விப்பட்டு ஓடேன்ட்டல நீ.
யாரா நைசா ஓடி வந்தது? இன் 1999 இந்தியாவுக்கும் டெல்லிக்கும் நடந்த கார்கில் வார்ல, சாரி உணர்ச்சி வசப்பட்டு உளறிட்டேன்.
என்னது?
நான் சொல்ல வந்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த வார்ல என்னை எதிர்த்து எவனுமே சண்டைக்கு வரல.
நீ போனா தானே, தூரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா.
அது இல்லடா, இந்த மாஸ்டர் சக்கரத்தேவன் நின்னது இக்கரையில, எதிரிங்க நின்னது அக்கறையில, நடுவுல பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருந்தது.
So thrilling. சொல்லுங்க, அந்த ஆறை எப்படி தாண்டினீங்க?
அதத்தான் எப்படி தாண்டறதுன்னு நானும் எதிரியும் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள வார் முடிஞ்சு போச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கடா.
இதுக்கு இவன் ஆறுல குச்சி தற்கொலை பண்ணிருக்கலாம்.
என்ன?
இல்ல, உங்க மிலிட்டரி அனுபவத்தை பத்தி பெருமையா பேசினுக்கிறோம்.
ஓகே ஓகே, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் கேட்டுக்குங்க. தமிழ்நாட்டுல இருந்து 2 வீரர்களை தயார்படுத்தி நம்ம நாட்டு மிலிட்டரிக்காக அனுப்ப போறேன்.
அன்புங்க யாரு?
நீங்க 2 பேரும் தானே தடிமாடுங்களா? உங்க 2 பேரையும் தயார்படுத்தி வாருக்கு அனுப்ப போறேன்.
நாங்க வாருக்கெல்லாம் போக முடியாது, வேணா பாருக்கு போறோம்.
ஆ ஓகே.
ஏய் சந்திரமுகி, சந்திரமுகி,
இப்போதான் பூஜை போட்டிருக்காங்க. என்ன பப்ளிசிட்டி கொடுக்குறான் பாத்தியா?
என் துப்பாக்கி எங்க?
அதான் ஜக்குபாய் எடுத்துன்னு போயிட்டாரு.
டேய், அது அவர் துப்பாக்கிடா, என் துப்பாக்கி எங்கடி?
உங்க கால் கிட்ட இருக்கு பாருங்க.
அம்மாவுக்கு தான் கரெக்டா தெரியுது.
ஓ, இங்க இருக்கா? டேய், மரியாதையா ஒத்துக்கல உங்க 2 பேரையும் சுட்டு கொன்னுடுவேன்.
ஐயோ வேணாப்பா, வேணாம் வேணாம்.
ஐயோ வேணாப்பா, இப்போ என்ன செய்யணும் சொல்லுப்பா.
நாளை காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு,
இவன் பால் நான் பேப்பர் போய் போடணுமா?
நோ, உங்க 2 பேருக்கு ட்ரைனிங் கொடுப்பேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணணும்.
ஆ ஓகே. இல்லைன்னா ஐயோ, இவன்
இல்லைன்னா சுட்டு கொன்னுடுவேன்.
சும்மா
தீவிரவாதிக்கு உதவுற மிலிட்ரி போல இருக்கு.
<laughs>
ஐயோ, எந்த புறம்போ கூடாது பெட்ரூம்ல வந்து விசில் ஊதுறது.
ஏய்
ஏப்பா கூர்க்காவா இருப்பா, நீ தூங்கு.
ஓ,
டேய், நான் தானே உங்க அப்பா சக்கரத்தேவன் வந்திருக்கேன், எழுந்துருங்கடா.
என்ன இது சின்ன புள்ளத்தனமா இருக்கு? நடுராத்திரில வந்து ஏன் விசில் ஊதுற நீ?
டேய், இது நடுராத்திரியா? எர்லி மார்னிங் 4 o'clock ஆச்சுடா.
4 மணி ஆயிடுச்சுன்னா நீ விசில் ஊதிருவியா?
மிலிட்டரிக்காரன் புள்ளைங்க 4 மணி வரைக்கும் தூங்குறதா? எந்திரிங்கடா, ட்ரெயினுக்கு நேரமாச்சு.
நாங்க டிக்கெட்டே புக் பண்ணல, நீ போயிட்டு வா.
நோ நோ, ட்ரைனிங்க்கு நேரமாச்சுன்னு சொல்ல வந்தேன்.
ஆமாப்பா, நாங்களும் தூங்குறதுக்கு ட்ரைனிங் எடுத்துனுக்குறோம். நீயும் வந்து பக்கத்துல படு, தூங்கலாம் வா.
இப்ப வர போறீங்களா இல்ல துப்பாக்கியில சுடட்டுமாடா?
ஏப்பா தெரியாதனமா நாங்க உங்களுக்கு பிள்ளையா பிறந்துட்டோம், எங்களை விட்டுருங்கப்பா, நாங்க ஓடிடுறோம்.
மிலிட்டரிக்காரன் புள்ளைங்க ஓடுறதா? Shame shame puppy, shame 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 pup.
ஐயோ, இவன் தொல்லை தாங்க முடியல. வாடா, பேசாம பின்னாடியே ஓடிடலாம்.
இவனும் கூடவே பாடின்னு ஓடி வருவானே.
கண்டிஷனை போட்டு மூடின்னு வர சொல்லலாம்.
சரி வாங்க போலாம்.
அப்பா, அம்மாவை எழுப்பி சூடா காப்பி போட சொல்லுப்பா.
அவ 3 மணிக்கே ஓடி போயிட்டாடா.
யாரு கூட?
டேய், பால் வாங்க ஓடி போயிருக்காடா.
அந்த பொம்பளை சில்லாவலிய பத்தி இவனுக்கு தெரியாது. இவன் தொல்லை தாங்காம பால் பூத்துல போய் ஓரமா படுத்து தூங்கின்னு இருக்கும்.
நம்ம ஓடும்போது மிர்ச்சி எழுப்பி விடுறலாவா?
டேய் வாங்கடா போலாம்.
போடா வரேன். மூஞ்சிய பத்தியா புளியா மரம் மாதிரி.
பாஸ் பாஸ் பாஸ், ஓடி வாங்க.
ஏன்பா விடிய காலையில 4 மணிக்கு ஓட விடுறிய, நம்மளாம் நான் பேயா?
இல்லடா, இப்படி ஓடி பழகுனா தான் எதிரிங்க அட்டாக் பண்ணும்போது தப்பிச்சு ஓடுறதுக்கு வசதியா இருக்கும்.
அப்படியா? ஆமா, இது வரைக்கும் இந்த ட்ரெஸ்ஸை நீ கட்டினதும் பார்க்கல, துவைச்சதும் பார்க்கலையே.
அது வந்து மிலிட்டரி நேரமே இல்லடா.
மிலிட்ரியில நேரம் இல்ல, இங்க சும்மா தானே இருக்க, துவைக்க வேண்டியதானே.
டேய், ட்ரெஸ்ஸை கழட்டினா எனக்கு நாட்டு மேல இருக்கிற பற்று எங்க போயிடுமோன்னு பயமா இருக்குதுடா. ஓடி வாங்க, ஓடி வாங்க.
சரி சரி.
வாங்க வாங்க
ஆ ஆ எப்பா ரிவர்ஸு.
வாங்கடா.
அப்பாடா, ஆமா ஆமா. ஆ
டேய், என்னடா பண்றீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிருக்காங்களான்னு பார்க்குறேன்.
ஏண்டா அதெல்லாம் தோட்டக்காரன் பாத்துக்குவான்டா.
ஆ ஆ
உங்களை மாதிரி எத்தனை பேரை நான் பாத்துருக்கிறேன்.
அதான் பார்த்துட்டேல்ல, அப்புறம் ஏன் எங்களை வேற பார்க்குற?
இப்ப மரியாதையா வரீங்களா இல்ல நிஜமாவே சொல்லட்டுமா?
ஆ, உனக்கு தைரியம் இருந்தா திருப்பி வச்சு சுடேன் பார்க்கலாம்.
திருப்பி வச்சு தானே, இப்படி தானடா?
ஆ ஐயோ வேணாம், வந்துடுறோம் வந்துடுறோம் வந்துடுறோம், ஓடுங்க.
ஓடு ஓடு.
விடமாட்டான் போல இருக்கேடா. ஐயோ ஐயோ. ஏப்பா நீ முன்னாடி வந்து ஓடுப்பா, அப்பதானே உன்னை ஃபாலோ பண்ணி நாங்கள் ஓட முடியும்.
அப்படியா?
ஆ ஆ சரி.
அதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். தூக்க கலக்கத்துல வரீங்க, எதிர்த்த மாதிரி யாரா வந்தா மோதிராதீங்க, ரொம்ப அலர்ட்டா வரணும். என்ன?
ஆ ஆ ஓ ஓடு.
வாங்க வாங்க வாங்க. ஐயோ
பின்னாடியே மோது நம்பர்.
யோ, கண்ணு தெரியல?
கண்ணு தெரிஞ்சதுனாலதான் ஆயிடுச்சான்.
போனா போது பெரிய மனுஷன் விட்டு போறேன்.
ஏமா அதெல்லாம் நீ பெரிய மனசு பண்ணி ஒன்று விட்டு போவானா? அவர் யார் மிலிட்ரி? தப்புன்னா தப்பு தான், குடுக்க வந்தது கொடுத்துட்டு போ.
என்ன குடுக்கறது?
நீ என்ன வேணா குடுமா, அவர் நெஞ்ச நிமித்தின்னு வாங்கிப்பாரு. அந்த காலத்து மிலிட்ரி உடம்பு பாரு.
ம்
அப்படியா?
கன்னத்துல கொடு.
ஓ
ஏமா மொத்தத்தையும் ஊத்தி இருக்காரு, ஒரு அடி தான் அடிக்கிற, இன்னும் கொஞ்சம் அடிமா. ஏமா தர்மடி ஆள் இல்லையா?
ஐயோ ஏமா விடுமா ஏமா.
கூப்பிட்டோன்னு வரான்பா ஒருத்தன்.
சார் ஆக்சுவலா என்ன நடந்ததுன்னா,
ஐயோ
அடடடடா, அதுக்கெல்லாம் நேரம் இல்லையா?
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
யாரு?
இவன் தான் சார்.
இவன் தானா?
ஐயோ
போடு போடு போடு, போ போ.
தூக்கம் வேற வர மாட்டேங்குது.
இங்க யாரோ பங்களாவில் எகிரி குச்சி திருநா, நம்ம யார் இது?
ஆ அந்த பெரிய மனுஷன் இவன் தான் சார்.
ஏப்பா நியூஸ் எப்படி பரப்புறானுங்க பாத்தியா?
இந்தியாடா.
போ, அப்படியே பக்கத்து வீட்டுல 2-3 பேர் இருந்தா எழுப்பி அனுப்பு.
ஐயா சீக்கிரம் வாங்க.
Thank you for your cooperation மா. திடீர் அட்டாக்னா எப்படி சமாளிக்கணுங்கிறத பசங்க இன்னைக்கு உன்னால தெரிஞ்சுக்கிட்டாங்கம்மா. நீ போயிட்டு வாமா.
எப்படி சமாளிக்கிறான் பாத்தியா?
பால்காரி ரொம்ப வீக்கா இருக்கு.
இன்னைக்கு ட்ரைனிங் போதும்.
யாருக்கு, உங்களுக்கா?
வந்து எல்லாருக்கும் தான்.
ஆ
நாளை காலையில் இதே நேரத்துக்கு எந்திரிச்சு.
ஆ அந்த பால்காரியை வர சொல்லட்டுமா?
நோ நோ, இந்த கேட்டே கிடையாது, அந்த கேட்டு தான்.
ஆ
ஆஹா, பேப்பர் போடுறவன் மாட்டினாம்பா.
கம் ஆன், ஃபாலோ மீ.
அவன் செமுத்தியா போடுவான்ல.
வாங்க.
சீக்கிரம் இட்லி வைமா, பசிக்குது. ஐயோ பெண்டை கைட்டிட்டான்டா.
வெய்மா வெய்மா, ஒரே டயர்டா இருக்கு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, சாப்பிடக்கூடாது, நிறுத்து.
ஐயோ இன்னும் இட்லியே வைக்கல, ஏன்பா அவசரப்படுற நீ?
டே, மிலிட்டரிக்காரன் புள்ளனா சாப்பிடவே கூடாதுடா.
அப்ப சாப்பிட்றத வேடிக்கை பார்க்கணுமா?
அவன் ஹோட்டலை கட்டிட்டு மிலிட்ரி ஹோட்டல்னு பேரை வச்சுருக்கிறான், இன்னமும் மிலிட்ரிக்கார பிள்ளை சாப்பிடக்கூடாதுன்ற.
டே, மிலிட்டரிக்காரன் புள்ளனா அளவோட சாப்பிடணும்.
ஆ
அளவுக்கு அதிகமா சாப்பிட்டு தொப்பை விழுந்ததுன்னா அவனை போலீஸ்காரன் புள்ளன்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ
அப்ப நீ அளவோட சாப்பிடு, எங்களுக்கு வெய்மா.
டேய், என் வாழ்க்கை முடிஞ்சு போன கதடா, நான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
ஐய, இந்த ஆள் தொல்லை தாங்க முடியலையே, பேசாம ஒரு டைவர்ஸ் பண்ணுமா.
முடியாதேடா, இந்த ஆள் பென்ஷனை நம்பி தண்டல்காரன்ட்ட கடன் வாங்கிட்டேனே.
மம்மி நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? இந்த ஆளு டைவர்ஸ் பண்ணிட்டு அந்த கந்து வட்டி அங்கிளை கட்டிக்கோ, கடன் எல்லாம் தீந்துரும்.
அது மட்டும் நடக்கவே நடக்காதுடா.
ஏன்?
இந்த மிலிட்டரி சக்கரதேவன் பொண்டாட்டிக்கிட்ட யாரும் நெருங்க முடியாது.
ஆமாமா பயங்கரமா நாறுது.
ரெண்டு இட்லி வை, வாயை மூட்டு சாப்பிட்டு வாங்க, ட்ரைனிங் எடுக்கணும்.
வாயை மூடிட்டு எதால சாப்பிட சொல்ற நீ?
டேய்,
ஐயோ ஐயோ வேலைக்காரனை சுட்டுட்டியே.
ஐயோ,
ஆமா, இப்படி குறி பார்க்காம நிறைய பேரை சுடுறிய, எப்படிப்பா இதெல்லாம்?
ஏய், சம்பளமே வாங்காம வேலை பாக்குறேன், என்ன அநியாயமா கொல்ல பாக்குறீங்களடா.
ஏம்பா மலைக்கு போக வேண்டிய ஆளை இப்படி மண்டையிலே சுட்டியப்பா.
ஏம்பா நெஞ்சில சுட வேண்டியதானே? கரெக்டா பார்த்து மண்டையில சுட்டு இருக்கிற.
இப்ப வேணா நெஞ்சில சுட்டுமா?
இருங்கடா, எங்க சங்கத்துல போய் ஆளை கூப்பிட்டு வரேன்.
முதல்ல குளிக்க போடா. ஏம்பா சங்கத்துக்கு போறானே, என்ன பிரச்சனை ஆகும்?
இவன் சங்கம் பக்கமே போக முடியாது. ஏன்னா இவன் சந்தாவே கட்டுறது இல்லையா. நம்ம சம்பளம் குத்தாதானேப்பா.
சரி சரி, பேசுனது போதும், எந்திரிங்க, ட்ரைனிங் நேரமாச்சு. எந்திரிங்க.
போயா. ஐயோ, பாத்து வேலைக்காரைய சுட்ட போற.
பாத்தியா, எருமை மாடு மாதிரி தூங்குறான்.
ஆமாப்பா, இவன் மட்டும் நிம்மதியா தூங்குறான். விடிய காலைல 4 மணிக்கு ஏஞ்சி வாக்கிங்க்கு போலாம் ஜாகிங்க்கு போலான்னு நம்ம உயிரை எடுக்கிறான். எல்லாத்துக்கும் காரணம் அந்த துப்பாக்கி தான். பாத்தியா புறம்போக்கு தூங்கும் போதும் கையில பூச்சினே தூங்குறான் பாத்தியா. அந்த துப்பாக்கி மட்டும் நம்ம கையில இருந்தது, இவனை நம்ம மிரட்டலாம்.
ஆமா, அதை எப்படி எடுக்கிறது?
எனக்கு மட்டும் ஜெயம் ரவி ஃப்ரெண்டா இருந்திருந்தா நினைச்சுக்கோ, அப்படியே கயிறுல தொங்க விட்டு அதை எடுக்க சொல்லியிருப்பேன்.
ஏன் நான் தொங்க மாட்டேனா?
தொங்குவியா நீ? அப்ப தொங்கு. முதல்ல குனி.
கவிதை தெரியுமா?
விடுறா. ஏய் சிக் விடு. விடுறா சிக்.
விட்டேன்.
அப்பா. டேய் ஏன்டா விட்ட?
நீ தானே விட சொன்ன.
என்னடா பண்ற?
தண்ணி எடுக்கலாம்னு வந்தம்பா.
என்னத்துக்கு தண்ணி உனக்கு?
எங்களுக்கு சரக்கு ராவாட்சி பழக்கம் இல்ல, அதான்.
அதுக்கு இப்படிதான் வரணுமா? படி ஏறி வரக்கூடாதா?
படியில ஏறி வந்தா போதை இறங்கிடும் இல்ல, அதான் ஜெயரவி மாதிரி சல்லுன்னு வந்தேன்.
சரி சரி, வந்தா வந்த மணி 4 ஆயிடுச்சு, வா ஒரு 4 ரவுண்ட் அடிப்போம்.
உனக்கு வேணுமா? ஒரு நிமிஷம் இரு. ஏம்பா இந்த ஆளும் வரானாமே.
நமக்கே இங்க சரக்கு பத்தல, அவன் தண்ணியா வேணாம் ஒண்ணு வேணாம், நீ மேல வா.
வானாவா நீ வானாவா.
டேய், நான் சொன்னது அந்த ரவுண்ட் இல்லடா, மணி 4 ஆயிடுச்சு, ஜாக்கிங் 4 ரவுண்ட் போலான்னு சொன்னேன்.
ஜாக்கிங்கா? டேய் தூக்குடா தூக்குடா தூக்கு தூக்கு.
டேய் டேய் டேய்,
பாத்து பாத்து.
Left right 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 left right.
அடிங்க நவரேன்.
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம குறுக்க வர.
Left right left right left right left right.
என்னடா பண்றீங்க?
நீங்க செஞ்சது தான் பண்ணின்னு இருக்கிறோம்.
நான் என்ன பண்றேனோ அதை தான் பண்ணணும், உங்க இஷ்டத்துக்கு பண்ண கூடாது. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு மிலிட்டரி ட்ரைனிங் ஒண்ணு ஒண்ணா சொல்லி தர போறேன்.
இப்பெல்லாம் ட்ரைனிங் வேணாம், அப்பாயின்ட்மென்ட் லெட்டர் வாங்க, அப்புறம் ட்ரைனிங் வச்சுக்கலாம்.
நிறுத்துங்கடா. ஒரு மிலிட்டரி ஆபீஸ் பசங்க ட்ரைனிங்ல சேர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு போனா தான் பெத்த அப்ப நான் எனக்கு மரியாதை.
இன்னும் அடங்க மாட்டேன்றானே இவன்.
சொல்றதை கேளுங்க. ஓகே, நான் இப்போ ஒரு ஒரு பேரடா சொல்லி தர போறேன். Stand at ease. Attention.
வாயில வந்து புழுவுறான் பாத்தியா?
டேய், அட்டென்ஷன். Stand at ease.
ஏப்பா மிலிட்டரி ட்ரைனிங் ரொம்ப ஈஸியா இருக்குதுப்பா.
டேய், இது மிலிட்டரி ட்ரைனிங்காடா? நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பிரேயருக்கு முன்னாடி செய்ய மாட்டோம், அதுடா இது. ஏம்பா இது பரேடா இது?
டேய், ஒரு ஆபீசர் சொன்னா கேட்கணும்டா.
ஆபீசர் சொன்னா கேக்குறோம், நீ சொன்னா எது கேட்கணும்?
டேய், நானும் ஒரு ஆபீசர் தான்டா.
நீ என்ன நினைச்சுக்கோ.
நீங்க வந்து என்ன மதிக்காம அவமானப்படுத்துறதுனால ஒரு 100 தொப்புக்கரண உங்களுக்கு பனிஷ்மெண்ட் போடுங்க.
இவன் தானே எதிர்த்து பேசுனா, நான் எங்க பேசுனேன்? இவனே போட சொன்னா
டேய், என்னோட பர்மிஷன் இல்லாம கிளம்புறேன்னு சொன்னல, அதனால நீயும் 100 தோப்புக்கரண போடுற.
தேவையா இவனுக்கு?
போடு.
ரொம்ப டயர்டா இருக்குடா.
அப்பா நானும் அதான் சொல்ல வந்தேன், ஜூஸ் சாப்பிடலாமா?
அம்மா கிட்ட போய் ஜூஸ் போட சொல்லி நான் சாப்பிட்டு வந்துடுறேன். போடுங்கடா.
போற அவசரத்துல ஜூஸ் பதில் பெனால் குடிக்க போறான் பாரு.
அப்பா போயிட்டான்.
ஏய், ஏன்டா நிறுத்திட்டீங்க?
நீங்க போயிட்டீங்களா, அதான் நிறுத்திட்டோம்.
நான் திரும்ப வர வரைக்கும் நீங்க போட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி சுட்டுருவேன்.
ஏம்பா குறி தவறி சுற்ற போறப்பா.
ஏன்பா மிலிட்டரிக்காரனுக்கு புள்ளைங்களா பிறந்தது ரொம்ப தப்பு பண்ணிட்டோம். நம்ம ஒண்ணு செய்யலாமா? ஊரை விட்டு போய் போய்ச்சிக்கலாமா?
ஆண்டவன் எதுக்கு நமக்கு ரெண்டு கையை கொடுத்துக்கிறான், அதை வச்சு
என்ன ஒழிச்சு சாப்பிடலான்றியா?
அடிச்சி பிச்சை எடுத்து சாப்பிடலாம் வா.
ஐயோ அப்பா.
தம்பிங்களா, ஏன்பா மாஸ்டர் சக்கரதேவன் வீடு இதானே?
ஆமா, அவன் வீடு தான். நீ யாரியா?
நான் அவன் தோஸ்துப்பா.
அவன் தோஸ்தான். மூஞ்ச பாத்தியா?
மூஞ்ச எதுக்கு பாக்குற? ஏய், நீ அவன் தோஸ்தானே, 100 தோப்புக்காரன் போடு.
தம்பி, நானும் உங்க நைனாவும் மிலிட்ரியில
என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒன்னா சேர்ந்து சரக்கடிப்போன்னு சொல்ல வந்தேன்.
நான் ஏதோ மேஜர் நினைச்சேன்.
நான் மேஜர் இல்ல மைனர் இல்ல, மிலிட்ரி கேம்ப்ல லாண்ட்ரி கடை வச்சிருக்கேன்.
அப்ப நீ எங்க அப்பா மாதிரி கேப்டன் இல்லையா?
உங்க அப்பா எதுக்குடா கேப்டன்?
கிரிக்கெட் டீம் கேப்டன். மிலிட்டரியில வேலை பார்த்தாருன்னு சொல்றேன், எதுல கேப்டன் கேக்குற? மிலிட்டரி தான் என் கேப்டனு
அப்படின்னு அவர் உங்கள்கிட்ட சொன்னாரா?
யோ, மரியாதையா பேசுன்னா அவருக்கு விருன்ற. அவன் இவன் கேளு, அவன் வரத்துக்கு நேரம் ஆகும்.
என்னோட லாண்ட்ரில இருந்து 2 மிலிட்ரி ட்ரெஸ் உங்க அப்பா வாடகைக்கு எடுத்து வந்தாரு. அதை வாங்கிட்டு போலான்னு நான் வந்தேன்.
யோ, அவர் எதுக்கே வாடகைக்கு எடுக்கணும்? அவருக்கு கவர்மெண்ட்ல வருஷத்துக்கு 6 ட்ரெஸ் ஃப்ரீயா கொடுப்பாங்க.
செருப்பால அடிப்பாங்க. அங்க மிலிட்டரியில வேலை பாக்குறவனுக்கே ட்ரெஸ் ஷார்டேஜ், இதுல கேம்புக்கு எய்தாப்புல டீ கடை வச்சிருக்கவனுக்கு ட்ரெஸ் தருவாங்களா?
அவரை எதுக்கு மாஸ்டர் மாஸ்டர்ன்றாங்க?
டீ ஆத்துறவனையும் மாஸ்டர் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க.
அண்ணா, நம்ம மோசம் போயிட்டோம்னா அப்பா மிலிட்டரியில மாஸ்டர் இல்ல, டீ ஆத்துறதுல மாஸ்டர்.
அதான் சக்கர தேவன் பேரை வச்சுனுக்குறான். ஆமா, நீ எங்க இருந்து வர?
காஷ்மீர்ல இருந்து வர்றேன்.
ஏண்டா டேய், அந்த 2 அழுக்கு துணியை வாங்குறதுக்கு நீ காஷ்மீர்ல இருந்து வரியா?
ஏய், ரெண்டு பேரும் வாங்கடா.
பாத்தீங்களா சார், இப்படிதான் சார் ஒரிஜினல் மிலிட்டரி மாதிரி சவுண்ட் கொடுப்பான். உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல ஒரு மாதிரி இருக்கு. ரொம்ப தூரத்துல இருந்து வேற வந்திருக்கீங்க. டீ எதுனா சாப்பிடுறீங்களா?
சாப்பிட்றப்பா சாப்பிட்றேன்ப்பா.
எதிரில் டீ கடை இருக்கு, அங்க சாப்பிட்டுன்னு இரு. குரல் குத்த அப்புறம் வா. அண்ணா உள்ள வா, அவனை வச்சுக்கலாம்.
முதல்ல மீசிய பிச்சை எடுக்கிறேன்.
சீக்கிரம் வாங்கடா.
என்ன குரல் ஓவர் ஆகுது?
என்ன என்ன என்னப்பா?
இந்த மாஸ்டர் சக்கரதேவன் ரூம்ல இருந்த ரவை எங்க?
அம்மா கிட்ட போய் கேளு, உப்புமா கிண்டிட்டு இருப்பாங்க.
அட பாவி, அவளுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையாடா.
எதுக்கு உப்புமா கிண்டுறதுக்கு எதுக்கு தைரியம் வேணும்?
டேய், நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது துப்பாக்கிக்கு போடுற ரவை, குண்டு குண்டு, அது எங்க?
ஆமா, உனக்கு துப்பாக்கி எல்லாம் சுட தெரியுமா? சிரிக்க தெரியுமான்னு கேட்கல, துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேட்டேன்.
முதல்ல துப்பாக்கி எடுக்கணும்.
எடு.
முதல்ல இந்த கண்ணும் இந்த குழாயும் நேர்கோட்ல அப்படி வச்சுக்கிட்டு ஒன்றரை கண்ணுல பார்க்கணும்.
என்னமா நடிக்கிறான் பாத்தியா? இவன் வாயாலேயே இவன் டீ மாஸ்டர்னு வர வைக்கிறான் பாரு.
எப்படிடா?
பாரு இப்போ. மாஸ்டர் 2 டீ.
லைட்டா ஸ்ட்ராங்கா.
டீனா ஸ்ட்ராங் லைட் சொல்லுவாங்கல்ல, அத சொன்னேன்.
வாயமுர்ரா, ரொம்ப ஆத்தாத. மிலிட்டரி கேம்ப் வாசல்ல பர்மிஷன் இல்லாம டீ கடை வச்சு இந்த நாய் நீ எங்க கிட்ட வந்து மிலிட்டரின்னு கப்சா உர்றியா?
நான் ஒன்னும் கப்சா விடல.
அப்ப புர்டா உர்றியா?
நீ என்ன வேணா வச்சுக்கோ, நான் நிஜமாவே மிலிட்டரி ஆபீசர் தான்.
அதான் இந்த ஆள் வந்ததுல இருந்து டீ தூள் நாத்தாச்சுதுப்பா.
அதாவது பரவாயில்லப்பா, ஒரே ஈ மிக்குது. அண்ணாத்த.
டேய், பெத்த தகப்பன கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அண்ணாத்தேன்னு கூப்பிட்டுக்கிட்டே.
உனக்கு யார் மரியாதை கொடுக்குறது? அண்ணாத்த நீ வா.
நீ ஏன்டா வந்த?
பாத்தியா, ஆள் இல்லாத இடத்துல புலம்புறான் பார். டேய், இங்க இருக்கிறான் பாருடா.
டேய், நீ எங்கடா இங்க வந்த?
டேய் புறம்போக்கு, மிலிட்டரி ட்ரெஸ் வாடகைக்கு எடுத்துட்டு வந்தா அது திருப்பி தர்றது இல்லையா?
அது வந்து
அது வரலன்னு தாண்டா நான் இங்க வந்திருக்கேன்.
டேய், ஏன்டா பெத்த புள்ளைங்க கிட்டே மிலிட்டரின்னு சொல்லி ஏமாத்தின?
நான் தான் மிலிட்டரிக்கு போக முடியல, என் குழந்தைங்களாவது மிலிட்டரிக்கு போகட்டுமே தான் ரொம்ப.
டேய், ஊழ விடாத. மிட் நைட் மசாலா படம் பார்க்க வேண்டிய நேரத்துல ட்ரைனிங் என்ற பேர்ல தண்டால் எடுக்க விட்டியே, அது நீ செஞ்சது பெரிய குற்றம்டா.
அது கூட பரவாயில்லப்பா, தோப்புல உட்காந்து தண்ணி அடிக்க வேண்டிய நேரத்துல ரோப்புல தொங்கு ரோப்புல தொங்குன்னு டார்ச்சர் பண்ணாம்பா.
அதெல்லாம் இருக்கட்டும். டேய், இந்த ட்ரெஸ்ஸை இவங்கிட்ட இருந்து சுட்டுன்னு வந்த, இந்த துப்பாக்கி எது உனக்கு?
அது விஜயகாந்த் கட் அவுட்ல இருந்து எடுத்து வந்தம்பா.
பாத்தியாப்பா, கேப்டன் விஜயகாந்த் உடம்புல மிலிட்டரிக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்கு.
ஏய், இவ்வளவு நாள் நீ எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தல, இப்ப நாங்க கொடுக்க போறோம் பாரு உனக்கு ட்ரைனிங்.
பாத்தியாப்பா, நான் எதுனா சொன்னேன், சொல்றதுக்கு முன்னாடி அக்கிஷ் மாதிரி கையை தூக்குறான் பாரு. இவன் என்ன பண்ணலான்ற?
அவன் நடிப்பான், நீ ஓட விட்டு சுடு.
டேய் ஓடுறா, ஓட கூட தெரியலப்பா, இவெல்லாம் எப்படிப்பா மிலிட்டரி?
அடி ஓடுறா.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.